அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இன்றைய பதிவுல கபில தேவ நாயனார் பற்றிய தகவல்களை பதிவா பார்க்க இருக்கின்றோம். இவருடைய வரலாற்றை பற்றி பார்க்கும் பொழுது ஒரு சில தகவல்கள் மட்டுமே இருக்கிறதுனால அத படைப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து படைப்புகள் சார்ந்து அந்த நூல்களில் இவருடைய பங்களிப்பு எந்த அளவுக்கு இருந்திருக்கு அப்படின்ற ஒரு பொருண்மையில இந்த காணொலியை நான் அமைக்கலாம்னு நினைக்கிறேன். அந்த அடிப்படையில இவர் வந்து ஒரு மூணு நூல்களை எழுதியிருக்காரு. மூத்த நாயனார் திரு இரட்டை மணிமாலை, சிவபெருமான் திரு இரட்டை மணிமாலை, சிவபெருமான் திரு அந்தாதி. அப்ப சிவபெருமானை மையமிட்டு இரண்டு நூல்களை எழுதியிருக்காரு. அது ரொம்ப முக்கியமானது. விநாயகர் பற்றி ஒரு நூலையும் எழுதியிருக்காரு. அதுதான் மூத்த நாயனார் திரு இரட்டை மணிமாலை. ஆஹ் இப்ப அந்த மூத்த நாயனார் திரு இரட்டை மணிமாலை பற்றிய தகவல்களை பார்க்கலாம். மூத்த நாயனார் அப்படின்ற சொல் வந்து விநாயகரை குறிக்கக்கூடிய ஒரு சொல்லா பார்க்கப்படுது. இருபது பாடல்களை கொண்ட ஒரு நூல் தான் இந்த நூல். ஆஹ் வெண்பா மற்றும் கட்டளை கலித்துறை இந்த இரு வகையான பாக்களை மாற்றி மாற்றி வர ஒரு அந்தாதி நடையில பாடப்பட்டிருக்கு. ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஐந்து தலங்களை பற்றிய செய்திகள் இந்த நூல்ல இருக்கு. ஆஹ் அதுல குறிப்பா முப்பத்தி இரண்டு தலங்கள் வந்து சோழ நாட்டுக்கு உரியதா இருக்கு. மொத்தமா நாற்பத்தி ஐந்து தலங்களை பற்றி பேசுது. அதுலயும் குறிப்பா முப்பத்தி இரண்டு தலங்கள் வந்து சோழ நாட்டுக்கு உரியதா பார்க்கப்படுது. ஆஹ் இந்த நூல்ல வரக்கூடிய திருவாக்கும் செய் கர்மம் கைகூட்டும் விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான், இந்த இரண்டு பாடல்களும் இன்னைக்கு வரைக்கும் மக்களால பேசப்பட்டு வருது. அதை நம்ம பார்க்க முடியுது. விநாயகரை ஆழ்வான் அப்படின்ற சொல்லாலையும் குறிப்பிடப்பட்டிருக்காங்க குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை வந்து பாடல் மூணாவது பாடல்ல தெரிஞ்சுக்க முடியுது. அப்ப ஆழ்வான் அப்படின்னா விநாயகர் அப்படின்ற ஒரு பொருளும் இருந்திருக்கு. விநாயக கடவுளை குறித்து பாடப்பட்ட ஒரு தமிழ் நூல், முதல் தமிழ் நூல் எது அப்படின்னா இது மூத்த நாயனார் திரு இரட்டை மணிமாலையை தான் சொல்லலாம். அது மட்டும் இல்லாம விநாயகருக்கு படைக்கக்கூடிய உணவுப் பொருள்களா சிலது அந்த பாடல்லே சொல்லியிருக்காங்க. அப்பம் அவளோடு எள் உருண்டை கண்ணல் வடி சுவையில் தாழ்வான், இது பாடல் மூணாவது பாடல்ல இடம்பெற்றது. வாழை கனி பலவின் கனி மாங்கனி தாம் சிறந்த கூழை சுருள் குலை அப்பம் எள்ளுருண்டை எல்லாம் துரத்தும் பேழை பெருவயிறு, இது நான்காவது பாடல்ல இடம்பெற்ற அடி. இந்த பாடல்கள்ல பாக்குறப்போ விநாயகருக்கு விருப்பமான அந்த உணவுப் பொருள்களை சொல்லக்கூடிய ஒரு தன்மையை நம்ம பார்க்க முடியுது.
விநாயகருக்கு நம்ம இன்னைக்குமே வந்து அப்பம், அவல், எள்ளுருண்டை இதெல்லாம் நம்ம படைக்கக்கூடிய வழக்கம் இன்றளவிலுமே இருக்கு. அது மட்டும் இல்லாம விநாயகருக்கு அந்த பெருத்த வயிறு அப்படிலாம் நம்ம சொல்லுவோம். அப்ப அந்த சொல்லாடல்கள் எல்லாமே முன்னாடியே அந்த பாடல்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இந்த தகவல் வந்து பாத்தீங்கன்னா மூத்த நாயனார் திரு இரட்டை மணிமாலையில இடம்பெற்ற தகவல்கள். அடுத்து இரண்டாவது பணுவலா சிவபெருமான் திரு இரட்டை மணிமாலை. இந்த பணுவல்ல என்ன செய்திகள் சொல்லப்பட்டிருக்குன்னு பார்க்கலாம். ஆஹ் இதுவும் வந்து ஒரு முப்பத்தி ஏழு பாடல்களை கொண்ட ஒரு சிறிய நூல் தான். அது மட்டும் இல்லாம இதுவும் வந்து ஒரு அந்தாதி அடிப்படையில பாடப்பட்டிருக்கு. ஆனா இருந்தாலும் அந்தாதி அப்படின்னாவே நம்ம முன்னாடியே பார்த்தோம். ஆஹ் முதல் அடியினுடைய அந்த கடைசி சீர், அந்த கடைசி எழுத்து வந்து பாத்தீங்கன்னா அடுத்த அடியினுடைய தொடக்கத்துல அமையணும். அது வந்து அதுதான் அந்தம் ஆதி அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. அதுதான் அந்தாதி. அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா அது மாதிரி தொடங்கக்கூடிய வழக்கம் வந்து கிடையாது. ஆனா இருந்தாலும் ஒரு அந்தாதிக்கான ஒரு கூறு இருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. அஹ் சிவன் கோவணம் உடுத்தி பலியேற்ற செய்தி அதிகமா இடம்பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாம அகத்துறையில பல பாடல்களை இந்த நூல்ல நம்ம பார்க்கலாம். அஹ் திருத்தலங்களினுடைய பெயர்கள் நிறைய இடம்பெற்றிருக்கு. அஹ் வர்ணனைகள், அகம் சார்ந்த அந்த கருத்துகள், அந்த அகத்துறை சார்ந்த கருத்துகள், இது எல்லாமே சிவனுடைய துதியை சொல்லக்கூடியதா, அதாவது சிவனை புகழ்ந்து பேசக்கூடிய ஒரு தன்மையில அஹ் துதி பாடக்கூடிய முறையில இருக்கும். அஹ் இதுதான் இந்த சிவபெருமான் திரு இரட்டை மணி மாலையில இடம்பெற்ற செய்தி. அஹ் மூன்றாவது பணுவலா சிவபெருமான் திரு அந்தாதி. அஹ் நூறு வெண்பாக்களை கொண்ட ஒரு நூல். இதுவுமே அந்தாதி அமைப்புடையது. அப்ப கிட்டத்தட்ட அஹ் கபில தேவநாயனார் பாடிய அந்த மூன்று பாடல்களுமே, அந்த மூன்று நூல்களுமே அந்தாதி அடிப்படையில பாடப்பட்ட ஒரு பணுவலா நம்ம பார்க்கப்பட முடியுது. அஹ் பல தலங்களுடைய பெயர்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஆனா நிறைய தலங்களுடைய விளக்கங்கள் வந்து தரப்படலை, அதையுமே இங்க பார்க்க முடியுது. ஆனையூர், இடுமணல், கோவணம், தாங்கல், திருமாலுமங்கை, பனிச்சங்காடு, வெள்ளங்காடு, இந்த தலங்களுடைய விளக்கங்கள் பற்றி தலங்களுடைய விளக்கங்கள் வந்து தரப்படவில்லை. சிவன் வந்து ஆயிரத்தி எட்டு பெயர்களை கொண்டவன், அதாவது பெயர்களை கொண்டவன் அப்படின்னு ஒரு பாடல்ல பதிவு இருக்கு. அகத்துறை பாடல்கள் இதுல அதிகமா இருக்கு. இதுதான் சிவபெருமான் திருவந்தாதியில இடம்பெற்ற தகவல்கள். இந்த மூணு பணுவல்கள் குறித்த தகவலோட இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில சந்திப்போம். நன்றி.